உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
தோழர்களுக்கு உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். ரமேஷ்குமார், மாநில ஒருங்கிணைப்பாளர், Tamil Nadu Union of Journalist, National Executive Committee member, Indian Journalist Union. இரவு பகல் பாராமல் எந்நேரமும் பணியில் ஈடுபடும் உழைப்பாளர்களுக்கு உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றவங்க மாதிரி இல்லாமல் பத்திரிகையாளர்கள் 24 மணி நேரம் மழை வெயில் பாராமல், குடும்ப நிகழ்ச்சிகள் பாராமல், தூங்கும் போதும் சரி, பகலில் இருந்தாலும் சரி, எப்போதுமே உழைப்பாளர்களாகவே இருந்து வாழ்ந்து வரும் எங்கள் சக தோழர்களுக்கு உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் மகிழ்ச்சிக் கொள்கின்றோம். தோழர்களுக்கும் ஒரு இனிப்பான செய்தியை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பல கட்சிகள் ஆண்டு வருகின்றன. ஆனால் பத்திரிகையாளரால் உருவாக்கப்படும் பல அரசியல்வாதிகள் வளரும் போது பத்திரிகையாளர் தேவைப்படுகிறார்கள், வளர்ந்த பின்பு பத்திரிகையாளர்களை உதாசீனப்படுத்துகிறார்கள். உழைப்பாளர் தினத்தில் எங்களுக்கென்று அரசு எவ்வித சலுகையும் கொடுப்பதில்லை, நாங்கள் அனுபவிப்பதும் இல்லை. நாங்கள் என்னதான் பணியில் இருந்தாலும் அரசும் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் பயன்படுத்திக் கொள்வதை தவிர எங்களுக்கு எவ்வித பலனையும் கொடுப்பதில்லை. நாங்கள் கேட்பது எங்களுக்கு உரிமைகளை கேட்கின்றோம். பத்திரிகையாளர்களுக்கு இனியாவது தமிழக அரசும் சரி, இந்திய அரசும் சரி, பத்திரிகையாளர் நலவாரியம் தனியாக அமைத்து அதில் அவருக்கு உண்டான அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்குமாறு எங்கள் இந்தியன் ஜேர்னலிஸ்ட் யூனியன் அமைப்பின் சார்பிலும் தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் அமைப்பின் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் பத்திரிகையாளர் அடிமட்டத்திலிருந்து உழைக்கக்கூடியவர்கள். நாங்கள் பார்க்கும்போது கிளை செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி எங்களால் வளர்க்கப்பட்டு எங்களால் செய்தி போடப்பட்டு ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், மந்திரி என முதலமைச்சர் வரைக்கும் வந்துடுறாங்க. ஆனால் நிருபர் அதே நிருபராக தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் கவனத்தில் கொண்டு வந்த அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ள அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் பத்திரிகையாளர் நலன் கருதி அவர்களுடைய அரசினுடைய என்ன செய்ய முடியுமோ இந்த சலுகைகளையாவது அடிப்படை சலுகைகளை செய்து கொடுக்குமோ. அதேபோல் ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி, பத்திரிகையாளர்களால் செய்தி போடப்பட்டு உருவாக்கப்பட்ட ஆளுங்கட்சிக்கு வந்த பிறகும் அவங்க பத்திரிகையாளர்களை மறந்துடுறாங்க. அதே நிலையில் உள்ள எதிர்கட்சியில் உள்ள அரசியல்வாதிகளும் பத்திரிகையாளர் மறந்துடுறாங்க. இப்போ எங்களை நினைக்கிறது யாரு? அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் பத்திரிகையாளர் முன்னிலையில் வந்து நிற்கணும். ஆனால் எங்களுக்கு சலுகைகளை எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு நாங்கள் கேட்பது தேவையற்ற சலுகைகளை கேட்கணும். அரசின் அடிப்படை உரிமைகளை தான் நாங்கள் கேட்குறோம். பத்திரிகையாளர் பாதுகாப்பு, பத்திரிகையாளர் நலவாரியம், பத்திரிகையாளருக்கு உண்டான இழப்பீடு தொகை, இதை கொடுப்பதற்கு அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதில் இந்த தொழிலாளர் தினத்தில். அதேபோல் தாலுகா வாரியாக உள்ள நிருபர்கள் அந்த பகுதி கிளை செயலாளரை செய்தி போட்டு ஒன்றிய செயலாளராகவும் மாவட்ட செயலாளராகவும் எம்எல்ஏவாகவும் அமைச்சராக முதலமைச்சராக கூட உள்ளார்கள். மாவட்ட நிருபர்கள் மட்டும்தான் சலுகை செய்கிறாங்க. நாங்கள் எப்போதுமே தாலுகாவில் உள்ள நிருபர்கள் தாலுகாவிலே இருக்கிறார்கள். எங்களது கோரிக்கை என்னவென்றால், தாலுகாவில் உள்ளவர்களும் நிருபர்கள் தான், மாவட்டத்தில் உள்ளவர்களும் நிருபர்கள் தான், மாநிலத்தில் உள்ளவர்களும் நிருபர்கள் தான். சராசரியாக அனைத்து நிருபர்களையும் ஒரே பார்வையில் பார்த்து அவருக்கு உண்டான சலுகைகளை பஸ் பாஸ் முதற்கொண்டு அரசு உதவித்தொகை மற்றும் அங்கீகார அட்டை வழங்குமாறு தொழிலாளர் தினத்தில் தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் சார்பிலும் இந்தியன் ஜேர்னலிஸ்ட் யூனியன் சார்பிலும் கோரிக்கையாக வைக்கின்றேன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.